தொடர்ந்து நம்ம மக்களுடைய பிரச்சனை பற்றி பேசிக்கிட்டு வரோம். இப்போ பார்க்கும்போது ஆட்டோக்காரங்களை பற்றி கண்டிப்பாக பேசணும். For example I can say Maharashtra எடுத்துக்கும் போது அங்கெல்லாம் வந்துட்டு ஆட்டோவில் மீட்ரு போட்டுடுறாங்க. ஒரு கொஞ்சம் தூரம், ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் போகும்போது ஒரு 38 ரூபா ஆனாலும் கூட, இல்லை 34 ரூபா ஆனாலும் கூட, நம்ம கொடுத்த 50 ருபீஸ் கொடுத்தோன்னா remaining balance whatever it is 12 ருபீஸோ even 48 rupees ஆனாலும் கூட 50 ருபீஸ் கொடுத்தா 2 ருபீஸ் கொடுத்துட்றாங்க திரும்ப.
ம்
அங்கே ஒரு மாதிரியான ஒரு விஷயங்கள் பார்க்குறோம்.
ம்
அது தமிழ்நாட்டில் அப்படியே உல்டாவாக இருக்குது. இப்போ வந்து ப்ரைவேட் ஆப் மூலமாக புக் பண்ணிட்டு போகும்போது கூட எக்ஸ்ட்ராவாக 50 ரூபா கொடுக்குறீங்க, 100 ரூபா கொடுக்குறியான்னு கேட்குறாங்க.
ம்
இந்த ஒரு விஷயத்தை எப்படி எடுத்து பார்க்கலாம் கம்பேர் பண்ணும்போது?
இப்போ இதில் மற்ற எல்லா ஸ்டேட்டை விட தமிழ்நாட்டில் உள்ள ஆட்டோக்காரங்க எல்லாருமே ரொம்ப நல்லவங்க. அதை முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம பொதுவாக நம்ம ஆட்கள் இறக்க குணம் உள்ளவங்க. அதுவும் ஆட்டோக்காரங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி அதை அவங்களுக்கு ஒரு அப்கிரேட் பண்ணுற மாதிரியான ஒரு ஒத்துமை இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்டாண்டாக தனித்தனியாக பிரிஞ்சு இருக்கிறதோட விளைவை கார்பரேட் கம்பெனிஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அரசாங்கமும் அதை வரமுறைப்படுத்திக்கிறது இல்லை. இப்போ அது அல்டிமேட்டாக ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, ஓலா வந்தாங்க, ஊபர் வந்தாங்க, இப்போ ரேப்பிடோ உள்ளே வந்து உட்காந்துருக்குறாங்க. எல்லா கம்பெனிஸும் இன்னைக்கு உள்ளே வந்துட்டாங்க. நம்மள்ட்ட தமிழர்கள்ட்ட எப்போ முதல்ல ஒத்துமை இல்லாமல் இருந்துச்சோ அதே மாதிரி ஒத்துமை இல்லாத ஒரு சிஸ்டத்தை இந்த கார்பரேட் கம்பெனிஸ் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ நம்ம ஆட்டோக்காரங்க பண்ண தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, 100 ரூபா கேட்க வேண்டிய இடத்துல 200 ரூபா கேட்பாங்க. அதுதான் ப்ராப்ளம். இப்போ இந்த மாதிரி சிஸ்டம்லாம் வச்சுட்டு ஓலா ஊபர்கிட்ட வந்துட்டா, இப்போ ஓலா ஊபர்கிட்ட வந்த பசங்கள்ட்ட மூலம் போனீங்கன்னா, ஆட்டோவில் போனீங்கன்னா அவன் 100 ரூபாய்க்கே வர தயாராக இருப்பான். நம்மளால என்ன சொல்லுவாங்க, ஆன்லைனில் ரேட்டை பார்த்துட்டு அங்கே 100 ரூபா தான் கேட்குறாங்க, நீங்கள் 200 ரூபான்னு அங்கேயே புக் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான டிஃபிகல்ட்டிஸை நம்ம ஆட்கள் ஒத்துமை இல்லாததுனால வந்த விளைவு மற்ற கம்பெனிஸ் உள்ள என்டர் ஆக முடிஞ்சிச்சு. அதை
நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. இப்போ வந்துட்டு இப்போ புக் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் எவ்வளோ புக் ஆச்சு, என்ன வந்திருக்கு, காமிச்சது காசு, ஓகே எக்ஸ்ட்ராவாக இருந்து 100 ரூபா கொடுங்க, 50 ரூபா கொடுங்க வரேன் இப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் இல்லை, இப்போ இதில் இன்னொரு மெயினான பாதிப்பு நம்ம எங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. இது
இல்லை நிறைய கமிஷன்ஸ் வந்துட்டு ஓலா ஊபருக்கே போகுது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க.
இல்லை இல்லை அந்த கான்செப்ட் இருந்தாலும் எனக்கு என்ன ஃபீல் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அல்டிமேட்டாக ஆட்டோ ஓட்டுநர்கள் தான் பாதிச்சிருக்காங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், கவர்மெண்ட் இன்னைக்கு ஒரு பெரிய விஷயத்த கண்டுக்காமலே விட்டுட்டாங்க. இன்றைக்கி சொன்ன மாதிரி நம்மகிட்ட 3 வீலர் கமர்ஷியல் வெஹிக்கிள் டி போர்டில் ஓடுற மாதிரி 4 வீலர் கமர்ஷியல் வெஹிக்கிள் டி போர்டில் ஓடுது. இன்றைக்கி எத்தனையோ ஆப் டி போர்டு இல்லாத வண்டி ஓன் போர்டை ஃபுல்லாக நீங்களே போய் ஆப்பில் புக் பண்ணிட்டு கார் எடுத்துட்டு ரெண்டுக்கு போய்க்கலாம். அப்போ டி போர்டில் எடுத்தவனோட நிலைமை, டி போர்டில் டியூ கட்டணுமே இன்னைக்கு. அவனுக்கு இப்போ 10 பேர் கார் எடுக்க வேண்டிய இடத்துல 6 பேர் புக் பண்ணிட்டீங்க, 4 பேர் வந்துட்டு ஆப்பில் கார் வாங்கிட்டு எடுத்துட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது அந்த ஓனர் காரை சும்மா வச்சிருப்பான் பாருங்க, 1க்கு 4 கார் வாங்கி சும்மா வச்சிருப்பான் பாருங்க, அவனுக்கு அது யூஸ் ஆகும். அந்த காசு அவனுக்கு போகும். அவன் அந்த கார் ஆப்டிமைஸ் யூட்டிலைசேஷன் பண்ண மாதிரி அந்த காசு அவனுக்கு போயிடும். அவன் டியூ கட்டுறதுக்கு அது உதவும். ஆனால் கமர்ஷியலாவே இந்த பர்பஸ், இந்த தொழில் நான் எடுத்துக்கிறேன்னு இந்த மிடில் கிளாஸ் செக்மெண்ட் உள்ள இறங்குறாங்க இல்லையா, அவங்களோட மடியில தான் நம்ம கை வச்சிட்டோம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஆப்பெல்லாம் கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்கணும், இவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் ரோட் டேக்ஸ் வாங்குறீங்க, கமர்ஷியல் வெஹிக்கிள் ஜாஸ்தியாக சார்ஜ் பண்ணுறீங்க, போலீஸில் எங்கே போனாலும் முதல்ல நின்று பிடிச்சி இவங்கள தான் டீ போட தான் பார்க்குறீங்க, இவ்வளோ கஷ்டத்தையும் எஃப்சி பார்க்கணும், எல்லா ப்ராப்ளமும் இவங்களுக்கு மட்டும்தான் அதிகமான கண்டிஷன்ஸ் இருக்குது. ஆனால் இப்போ அந்த ஓன் போர்டை வச்சுட்டு ஆப் மூலமாக அசால்ட்டாக அடிச்சுட்டு போகிறவங்களுக்கு எந்த லெவலில் கவர்மெண்ட் வரமுறைப்படுத்திச்சு?
இல்லையா, அதுவும் நம்ம ஆப் மூலமாக பண்ணக்கூடிய கார் எல்லாமே வந்துட்டு ஓன் போர்டு கிடையாது.
எல்லாமே ஓன் போர்டு. ஆப்பில் நீங்கள் நிறைய ஆப்ஸ் இருக்குது, உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். எக்ஸ்ட்ரானரியாக ஆப்ஸ் மூலமாக நீங்கள் காரை டேரெக்டாக அவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு போகலாம். ஓன் போர்டு தான், நீங்கள் ஓட்டிட்டு போனால் எங்கே எதுவுமே தேவையில்லை. drivers கூட இல்லாமல் இன்றைக்கி சப்ளை பண்ணுறாங்க, டிரைவர்ஸோடையும் அனுப்புகிறாங்க.
இல்ல நீங்க புக் பண்றீங்க. எல்லோ போர்டு தானே வராங்க. யாரும் ஒயிட் போர்டுல வரது இல்லையே!
கிடையவே கிடையாது. ஆப்ஸோட பேர் கூட சொல்ல விரும்பல. நிறைய கார்ஸ் ஆப் வந்து இன்னைக்கு டேரெக்டாக காரை கொடுத்துட்டு இருக்காங்க. அதை விட என்னன்னா, நம்ம auto அண்ணாக்கள் எல்லாரும் பாதிக்கப்படுறது எங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் 3 வீலர் கொண்டு வந்துட்டீங்க, 4 வீலர் கமர்ஷியல் கொண்டு வந்துட்டீங்க, 2 வீலரை கமர்ஷியலுக்குள்ளேயே கொண்டு வரல. கவர்மெண்ட்டுக்கு இது ஒரு பெரிய எக்ஸ்ட்ரா வருமானம் தான். ரேபிடோ 2 வீலர் கொடுத்தாங்க. அந்த ரேபிடோ 2 வீலர் ஏன் கமர்ஷியல் ஆக்கல? அதில் கமர்ஷியல் ஏர்னிங்ஸ் இருக்கு இல்லையா? அந்த 2 வீலர்லேயே கமர்ஷியல் ஏர்னிங்ஸ் இருக்குல்ல, இதில் அரசாங்கம் அதில் ஒரு வருமானம் பார்த்துருக்கலாம். ஏன்னா அந்த ஆட்டோக்கு போகிற கஸ்டமர்ஸ் தான் நீங்கள் அவ்வளோ பேரும் பைக்கில் போயிடுறாங்க காசை மிச்சப்படுத்துறது. அப்போ அந்த auto 3 லட்ச ரூபா போட்டு டியூவில் எடுத்திருப்பானே, அவன் என்ன செய்வான்? இப்போ எண்ட் யூசர் யாரு? எல்லாரும் auto எடுத்துகிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொன்னால்,
இல்ல நீங்க அப்படி பார்க்குறீங்க. அப்படி பார்க்கும்போது 2 வீலர் வச்சுக்கிட்டு இன்னைக்கு எவ்ளோ பேர் படிச்சுட்டு இருக்க பசங்கள்லாம் வந்துட்டு சைட்ல கிடைக்கக்கூடிய டைமிங்ல இத ஓட்டி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்கல்ல. அவங்களுக்கு கெயின் தானே அது.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்ட் டைம் ஜாப் பார்த்து சம்பாதிக்கிற பிள்ளைங்களை ஏங்க நீங்கள் திட்டுறீங்கன்னு சொல்லலாம்.
ஆமா.
ஆனால் எல்லாருமே ஒரு அத்தியாவசியமாக நீங்கள் 2 வீலர் வாங்கி வச்சுக்கிட்டீங்க, ஓகேவா? நீங்கள் இது உங்கள் தொழில்னு வரல, உங்கள் சௌகரியத்துக்காக வாங்கி வச்சிங்க. அவன் தொழிலுக்காக கஷ்டப்பட்டு பொண்டாட்டி தாலி அடகு வச்சு கூட இன்னைக்கு வாங்கி வச்சிருப்பான், சேட்டிட்ட ஃபைனான்ஸ் வாங்கி auto வாங்கி வச்சிருப்பாங்க. அவங்க எல்லாரும் டியூ கட்டுறதுக்கு இங்கே 10 கஸ்டமர் அந்த இடத்துல இன்னைக்கு வெறும் 5 புக்கிங் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 5 பேர் ரேபிடோல ஏறி போயிருப்பாங்க. அந்த 5 பேரோட காசு இன்னைக்கு இவனுக்கு வராமல் போயிடுச்சு இல்லையா? அது ஆட்டோக்கு டியூ எப்படி கட்டுவாங்க?
சரி. இந்த அளவுக்கு கால்குலேட் பண்ற நீங்க, இப்ப இதுக்கு முன்னாடி சொன்னீங்க நீங்க, அதுக்கு டாக்ஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னா, அது வந்து கவர்மெண்ட்டுக்கு போயிருக்கும்ல அப்படின்ற மாரி சொல்றீங்கல்ல.
ஆமாம்,
அப்படி பார்க்கும்போது கவர்மெண்ட்டுக்கு போனாலும் பரவாயில்ல. ஆனா தனிநபருக்கு போகக்கூடாது அப்படிங்கிறீங்க. சாதாரண படிக்கிற பசங்களுக்கு ரீச் ஆகக்கூடாது. அது எந்த மாதிரி எடுத்துக்கிறது?
அப்படி கிடையாது.
ம்.
இப்போ நீங்கள் என்னன்னா, கவர்மெண்ட் அவங்கள்ட்ட இருந்து அவ்வளோத்தையும் வாங்கிட்டு you are eligible for doing this அப்படின்னு வச்சிருக்காங்க. ஆனால் அவங்களோட இதை நம்ம அவங்களுக்கு தெரியாமலே அவங்க மடியிலேருந்து கை வச்சு எடுத்துட்டு போகிறோம். இது அவங்ககிட்ட ஒத்துமை இல்லாததுக்கான விளைவுகள் தான் இது. இன்னொன்று, மாறா அவங்க பாட்டுக்கு 200 300 ரேட்டை ஏற்றி கேட்கறதுனால மக்கள்கிட்ட வந்த ஒரு கொதிப்பை தான் அந்த கம்பெனிஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க.
சரிங்க. ஆட்டோக்காரங்க வந்துட்டு இந்த மாரி 200, 300 எக்ஸ்ட்ராவா கேட்கிறதுக்கு வந்து காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க நீங்க?
இந்த பகிர்வு தான். நீங்கள் சொன்னீங்களே, இந்த பசங்க எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிறாங்க, அவங்களுக்கு வர வேண்டிய வருமானத்தை ஷேர் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் 10 ரைடு போட வேண்டிய இடத்துல 5 ரைடு வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க?
இல்லையே! நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, டைரக்ட்டா கொஸ்டின் வந்துட்டு மீட்டர் இங்க ஏன் போட மாட்டேங்கிறாங்கன்னு கேள்வி வருதுல்ல.
நீங்கள் இந்த மாதிரி எங்கேயுமே பகிர்வு இல்லைன்னா இது அரசியலில் தான் வந்து நிற்கும் கடைசியில். இது அரசியல் தானே கரெக்டாக வரமுறைப்படுத்தி இருக்கணும். இப்போ இங்கேருந்து இவ்வளோ தான் சார்ஜஸ்ப்பா, நீ எடுத்து பண்ணிக்க, ப்ராப்பராக மீட்டர் போட்டு தான் வச்சுக்க, நீ எடுத்து செஞ்சிருக்கலாமே.
சரி இப்போ மத்த ஸ்டேட் எடுக்கும்போதும், இப்ப மகாராஷ்டிரா எடுக்கும்போதும் கூட அங்க மீட்டர் போட்டு ஓட்டக்கூடிய ஆட்டோக்காரங்க நல்லா இருக்காங்க. நீங்க மீட்டரே போடலங்கும்போது, இது எங்க? அந்த இடம் தான் கேட்குது.
இல்லை, அதுதான் சொன்னேன். இங்கே கார்பரேட்ஸ் நீங்கள் உள்ள விட்டுட்டீங்க, இவங்களுக்கு ஒத்துமை வந்திருந்தா நீங்கள் ஏன் ஓலா ஊபர் உள்ள விட்டுருக்கணும்? அவ்வளோ auto ஓட்டுநர்கள் சங்கமும் ஒன்றா சேர்ந்து ஒரு ஆப் நீங்கள் உருவாக்கி இருக்கலாமே. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு எவனுக்கோ கமிஷன் நீங்கள் கொடுக்க வேண்டாமே, நியாயமான ரேட்டை வாங்கி நீங்கள் நம்பிக்கையாக நீங்களே ஷேர் பண்ணிருக்கலாமே. இது இந்த விஷயம் எல்லாத்துக்கும் பொருந்தும். நம்ம நினச்சிருந்தா நம்ம ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணியிருக்க முடியும். நம்மளே அந்த நடத்தியிருக்க முடியும். ஓலாவோ ஊபரோ யாருமே நீ உள்ளே விட்டுருக்க வேண்டாம். நம்ம உங்கள் auto ஓட்டுநர்கள் ஒத்துமையாக இருந்திருந்தா தனி ஆப் நம்மளே கிரியேட் பண்ணி பர்டிகுலராக இதான் ஃபேர், இது உங்களுக்கு தெரியும் இல்லையா, இந்த ஒரு மைனஸ்னால தான் நமக்கு இவ்வளோ இதாக இருக்குது, ரேட்டு ஜாஸ்தியாக கேட்கறனால தான் இதாக இருக்குது, நீங்களே பெஸ்ட் ரேட் கோட் பண்ணிட்டா மக்கள் ஏன் ஆல்டர்னேட்டிவ் தேட போகிறாங்க?
இல்லை, இப்போது நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி இங்கே இருக்கிறவங்க கொண்டு வரக்கூடிய ஆப்பு மக்கள் மத்தியில் ரீச்சும் ஆக மாட்டேங்குது, இல்லை ரீச் ஆக விடலையா அப்படி கேள்வி வருது.
இல்லை, அழகா ஆகுங்க. இன்னைக்கு அவங்க முன்னாடி வந்து இன்னைக்கு பண்ண போறோம்னா அந்த ஆப்பை பிரபலப்படுத்தி தர்றதுக்கு மக்கள் தயாராக இருக்காங்க. கண்டிப்பாக ஊபர்கிட்ட கொண்டு கொடுக்க மாட்டாங்க, ஓலாட்ட கொண்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்? நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா எல்லாமே auto சங்கத்துக்குள்ளே தான் இருக்கீங்க, உங்கள் ஸ்டாண்டுக்குள்ளே தான் இருக்கீங்க. நீங்கள் இப்போ மாட்டிங்கன்னு சொன்னால் ஓலாக்கும் ரேபிடோக்கும் எங்கேருந்துங்க auto கிடைக்க போகுது?
நீங்கள் அப்படி பார்த்தா ரெட் டாக்ஸி ஏதோ ஒன்று வந்தது இல்லையா நடுவில், வந்தது போயாச்சு, அந்த அளவுக்கு தான் சொல்ல முடியும்.
ஆமாம் ஆமாம்,
அப்போது அது எப்படி அது மட்டும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை அந்த மாதிரி நடுவில் வந்தக்கூடிய இதெல்லாம்?
நீங்கள் அதுதான் சொன்னேன். இது நீங்கள் இப்போ ஒட்டுமொத்த auto ஓட்டுநர்களும் ஒரு சங்கத்துக்குள்ளே வந்துட்டீங்க, ஒரு ஃபேம்குள்ளே வந்துட்டீங்க, நீங்கள் ஒரு கார்பரேட்டாக மாறலாம்ல. நீங்கள் எதுக்கு அதில் என்ன வேணால் ப்ராப்ளம்ஸ் வரட்டும், அதை நீங்கள் ரெக்டிஃபை பண்ணலாம்ல. படித்தா அவங்க எத்தனையோ பேர் auto ஓட்டுறாங்க.
இல்லை, இப்போ அதில் கூட பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கிட்ட வந்துட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
லைக் ஒரு கிலோமீட்டருக்கு இவ்வளோ சொல்லிட்டு பேசிக் வேல்யூ நீங்கள் வந்து நிர்ணயம் பண்ணணும்னு சொல்லிட்டு.
அது நீங்கள் கவர்மெண்ட்டே பேச வேணாம், நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒத்துமை வச்சுக்கோங்க. உங்களுக்குள்ளேயே ஒத்துமையாக இருந்தால் கவர்மெண்ட் இதில் தலையிட தேவையில்லை. கவர்மெண்ட் வரையறைப்படுத்துறதை விட இஷ்யூஸ் வந்தால் தான் கவர்மெண்ட் தலையிட தேவைப்படுது. எந்த இஷ்யூமே இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி பர்ஃபெக்டாக இப்போ ராமாபுரத்துலேருந்து நீங்கள் போரூர் போகிறதுக்கு வெறும் 130 ருபீஸ் நீங்கள் சார்ஜ் பண்ணுறீங்கன்னா யாராவது மாட்டேன்னு சொல்ல போகிறாங்களா? நாமினல் சார்ஜஸ் இருந்தால் யாரும் 100 ரூபா தாங்க, இங்கே வந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ்க்குள்ள 100 ருபீஸ் தாங்கன்னு சொன்னால் யாராவது சொல்ல போகிறாங்களா? ஏன் அவ்வளோ ஆட்டோவுமே ஆட்டோவாக மாற்றுறதுக்கு எவ்வளோ நாள் ஆக போகுது? இன்னும் ஃபியூச்சர் அதுதான், எல்லாமே எலக்ட்ரிக் வெஹிக்கிளாக மாற்ற போகிறாங்க. உங்களுக்கு ஃபியூல் காஸ்ட் இருக்காது. இந்த காஸ்ட்டை ஃபுல்லாக ஏன் வெறும் ஜஸ்ட் 50 ருபீஸ்லேருந்து 150 ருபீஸ் 250 200 ருபீஸ்க்குள்ள மேக்ஸிமம் சார்ஜஸ் வச்சு எவ்வளோ ரைடு அடிச்சா யாருங்க ரேபிடோ தேடி போறா? ஒரு ஆப்பை ஈஸியாக உங்கள் கையில் பெரிய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அவ்வளோ வெறும் போட்டு இன்னுமே பெட்ரோல் auto டீசல் ஆட்டோன்னு உட்காந்து போகாமல் ஆட்டோக்கு கன்வெர்ட் ஆகிறதுக்கான விஷயத்தை பிளான் பண்ணால் ஈஸியாக சக்ஸஸ் பண்ணலாம். இது ஒரு பெரிய ஆப்ஷன்ஸ். நீங்கள் ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணி உங்களுக்குள்ள தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணுங்களேன். ஒரே ஆப் தமிழ்நாட்டில் உள்ள மொத்த auto ஓட்டுற சங்கத்தையும் கூப்பிடுங்களேன், பெரிய கார்பரேட்டாக மாறுங்களேன், வர லாபத்தை பகிர்ந்துக்கோங்களேன். இப்போ உங்களுக்குன்னா எல்லாரும் வர மாட்டாங்க. இப்போ மெட்ராஸில் உள்ள ஆட்டோக்காரங்களுக்காக தூத்துக்குடியில் ஒருத்தன் குரல் கொடுப்பான், இதில் சினிமா வாங்க சண்டை போட்டு அப்படி ஒவ்வொருத்தர வீடியோ பார்க்குறதுக்கு இல்லை. ஆனால் ஒரு தொழில் முயற்சின்னு வரும்போது ஒட்டு மொத்தமாக எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணால் கண்டிப்பாக நடக்கும்.
நீங்கள் ஒரு ஆப் பற்றி பேசுகிறீங்க.
ம் ம்
இப்போ நான் இன்னொன்று கேட்குறேன். ஆக்சுவலாக உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, ஹலோ ஆப்னு ஒன்று வந்தது சைனா.
ம் ம்
அதெல்லாம் நிறைய பேன் பண்ணாங்க இந்தியா, அதெல்லாம் பயங்கர பிரபலப்படுத்தினாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது இந்தியாவிலேயே வந்து ஷேர் சாட்னு இப்போ ஒரு ஆப் இருக்குது. இன்னும் ஒரு சில ஆப்பெல்லாம் இருக்குது, கூ அதெல்லாம் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. பட் அதெல்லாம் இருக்கான்னு தெரியாத அளவுக்கு வந்து இங்கே கிரியேட் பண்ண மிகப்பெரிய ஆப்ஸ் கூட நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போக முடிய மாட்டேங்குதே.
இல்லை, நீங்கள் ஆப்ஸை பற்றியே சொல்கிறீங்க. நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன். யூசர்ஸ் இப்போ நான் சொல்கிற சங்கத்திலேருந்து auto ஒருத்தருக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் எந்த ஊபர் எங்கேருந்து auto எடுத்துருவாங்க, ஓலா எங்கேருந்து auto கொண்டு வந்துருவாங்க, சரிங்களா? auto ஓட்டுறதுக்கான ஆட்கள் தேவை இல்லையா? இப்போ புதுசாக ஓலா ஆட்டோவே ரெடியூஸ் பண்ணாலும் இந்த auto ஓட்டுநர் சங்கத்திலேருந்து எல்லாரும் முடிவு பண்ணி நம்ம கம்பெனிக்குள்ளே தான் ஓட்ட போகிறோன்றத முடிவு எடுத்துட்டா எங்கே இருந்துங்க பண்ண போகிறீங்க?
இல்லை, அதில் நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்குது.
ம் ம்
இப்போது அது மேப்பிங் மற்றெல்லாம் பார்க்கணும், இம்மிடியட் புக்கிங் இருக்கணும், அவைலபிலிட்டி, இந்த விஷயங்கள், அந்த டெவலப்மெண்ட்டு இதுக்காக, அதே மாதிரி இந்த ஸ்டோரேஜுக்காக, இப்போ சர்வர், இந்த விஷயம் நிறைய இருக்கு இல்லையா?
இன்னைக்கு இது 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 தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இவ்வளோ auto ஓட்டுநர்கள் ஒன்று சேர்ந்தாங்கன்னா அது ஒரு பட்ஜெட்டே இல்லைங்க.
இதில்
அந்த ஆப் ரெடி பண்ணுறது ஒரு பட்ஜெட்டே இல்லை. வேணா இனிஷியேட் பண்ண சொல்லுங்கள், நம்மளே அதை ஓப்பன் பண்ணி கொடுக்கலாம், நம்ம அதுக்கான முயற்சியை செஞ்சு கொடுக்கலாம். இது நிறைய auto ஓட்டுநர்களுக்கு தோணும். பட் செய்கிறதுக்கு ஏதோ ஒன்று ஒவ்வொருத்தர் அந்தந்த ஊரில் செஞ்சுப்பாங்க, ஒத்துமையாக உருவாக்கிப்பாங்க. நான் சொல்கிறது ஒட்டுமொத்த ஸ்டேட்டுக்கும் உருவாக்க முடியும். இதே விஷயத்தை தான் நான் விவசாயத்துக்கு சொன்னேன். திருச்சியில் ஐயா அவர் போய் அரசியலுக்காக உட்காந்து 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 டெல்லியில் போய் போராடாதீங்க, உட்காந்து உட்காந்து கம்ப்ளீட்டாக ஏன் இன்னைக்கு வால்மார்ட் மாதிரி நம்மளால் ஒரு ஆப் உருவாக்க முடியாதா? இன்னைக்கு சொன்ன மாதிரி ஒரு கேஷ் அண்ட் கேரி சிஸ்டம் நம்மளால் உருவாக்க முடியாதா? உங்கள்கிட்ட இருந்தான பொருள் வருது.
எது உருவாக்க முடிஞ்சாலும் ஒற்றுமை இல்லைன்னு சொல்கிறீங்க.
இன்னைக்கு இதே ஆப்பை நீங்கள் பிக் பஸாருக்கு போட்டதுக்கு பதிலாக அத்தனை விவசாய சங்கங்களும் கூடி நீங்கள் ஒரு ஆப் கிரியேட் பண்ணியிருந்தா உங்ககிட்ட தாங்க அவ்வளோ பேர் வந்திருப்பாங்க. உங்களை தாண்டி எங்கே இருந்துங்க ஃபுட்டு வெளியே போயிடும். கவர்மெண்ட்டை நீங்கள் எங்க எனக்கு இவ்வளோ வச்சு கொடு அவ்வளோ வச்சு கொடுன்னு ரேட்டுக்கு கெஞ்சணும். கவர்மெண்ட் உங்கள்கிட்ட கெஞ்சும், பார்த்து ஏதாவது தாங்கப்பா, எங்கள்கிட்ட எஃப்சிஐ குடோனில் வைக்கிறதுக்கு ஸ்டாக் இல்லை, ரேஷன் கடையில் சப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டாக் இல்லைன்னு கவர்மெண்ட்டை திண்டாட விட்டுருக்கலாமே. உங்களுக்குள்ள இல்லாத ஒத்துமை தானே இன்னைக்கு ரிலையன்ஸ் இன்னைக்கு உள்ள வர முடிஞ்சிச்சு. டிமார்ட் எங்க இருந்துங்க வருது?
இல்லை, ரெகுலேஷன் எப்படிங்க பண்ண முடியும் நீங்கள் நினைக்கிறீங்க? ஒற்றுமை மட்டும் சொல்லிட முடியுமா? இப்போ
சரி, இப்போ டிமார்ட் எப்படிங்க உருவாச்சு? என்ன ரெகுலேஷன்ஸ்ல உருவாக்குனாங்க? ரிலையன்ஸ் என்ன ரெகுலேஷன்ஸ்ல உருவாக்கி நீங்க இவ்வளோ பெரிய ஸ்டால்ஸ் போட்டிருக்கீங்க? வால்மார்ட் எப்படி அலோவ் பண்ணீங்க?
ஒரு பிஸ்னஸ் டெவலப் ஆனதுக்கப்புறம் அந்த ஃபாலோஅப்ஸில் மூலமாக வர்றது, கார்பரேட் உள்ளே வர்றதுன்றது வேறு.
ம்
Already they have some terms and conditions and regulations. But இப்போ புதுசாக கிரியேட் பண்ணவங்க யார் வழி நடத்துவாங்க ஃபர்ஸ்ட் இது?
அவங்கள அதுதான் சொன்னேன், அரசியல் தலையீடு இருந்தால், அரசியல் தலையீடு நியாயமா இருந்தா நம்ம சுதாரிச்சிருப்போம். ஏன் சீமான் இதை செய்ய வேண்டியதானே? நான் இதுதான் சொல்றேன். இப்போ இல்லை சீமானனுக்கு வந்து இப்போ இதுக்காக கிரிட்டிசைஸ் பண்ற சொல்ல, அவருக்கு அந்த தாட்ஸ் இருக்கு, அதை எக்ஸிக்யூட் பண்ணலாம். இப்போ நான் பேசுறதை விட அது இதை சீமானை நினைச்சா செஞ்சிட முடியும். இப்போ அதை தாண்டி எத்தனை ஜாதி தலைவர்கள் இருக்காங்க, விவசாயத்துக்கு போராடுறவங்க இருக்கிறாங்க, இதை இனிஷியேட் பண்ணி செய்யுங்கன்னு தான் சொல்றேன் நான். இப்போ அவ்வளோ பேர் ஏன் தேவையில்லாமல் போராடுறீங்க? பல சங்கங்கள் வச்சு அந்த சங்கங்களில் வழிமுறை வச்சு தீர்மானம் நிறைவேற்றி பர்ஃபெக்டாக பண்ணி சிஸ்டமேட்டிக்காக ஃபாலோ பண்ணவங்க நம்ம, உட்காந்து வேர்வையோட வேர்வை சிந்த உழைக்கிறவங்க நம்ம, போராட்டக்காரர்கள் இவ்வளோ பேர் இருக்கீங்க. ஆர்கனைஸ் செக்டாராக ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணி இன்னைக்கு பொருளை சந்தைப்படுத்த முடியாமல் நம்ம இருக்கிறோம். உழவர் சந்தை இதை மாடர்னைசேஷன் மாற்றிருக்க வேண்டியதானே? உழவர் சந்தை சக்ஸஸ்ஃபுல் கான்செப்டாக இருந்தது தானே? அந்த உழவர் சந்தை சிஸ்டம் தானே நீங்கள் பெருசாக்க போறீங்க. இதை ஈஸியாக பண்ணிருக்கலாம். அதை நான் சொல்றது அப்கிரேட் பண்ணிக்கோங்க. வால்மார்ட் எப்படி பண்ண முடிஞ்சிச்சோ ஒரு தனியார் பண்ண முடியுதுன்னா உங்களை இப்போ நீங்களும் தனியாராகவே கன்சிடர் பண்ணி பண்ணுங்கன்னு சொல்றேன். இப்போ உங்களை தாண்டி நீங்கள் தான் பொருளை விளைவிக்கிறீங்க, நீங்கள் கொடுத்தா தானே எனக்கு உண்டு. இல்லை இல்லை 10 பேர் முடிவு பண்ணி சொல்றீங்க இந்த ஊரில் விளையிற எல்லா பொருளும் நம்ம தான்டா மார்க்கெட் பண்ணுறோம், இடையில புரோக்கர்ஸ் வேணாம். இன்னைக்கு ஒன்றும் இல்லை, விளைய வைக்கிறவங்களை விட வாங்குற நம்மளை விட இன்டர்மீடியட் மட்டும் தானேங்க ப்ராஃபிட் பார்க்குறீங்க இல்லையா? இது இந்த சப்ஜெக்ட் தொட்டா எங்கெல்லாமோ போகுங்க. ஒரு ஐஏஎஸ் நினைச்சிருந்தா, அவர் படித்த ஸ்டஃப் எல்லாம் ஒழுங்கா யூஸ் பண்ணியிருந்தா கண்டிப்பா இவ்வளவு பிரச்சனைகள் இங்க வந்திருக்கவே வந்திருக்காது.
இல்லை, அதுக்கெல்லாம் வந்து அரசு சார்பாக அக்ரி டிபார்ட்மெண்ட்டில் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்துட்டு நிறைய அந்த கூடாரங்கள்லாம் அமைச்சிருக்காங்க.
<laughs>
ஈவன் வந்துட்டு தேங்காய் உணர்த்தி பண்ணுறதுலேருந்து பருப்பு முதற்கொண்டு, அதே மாதிரி இப்போ பெருந்துறையெல்லாம் எடுத்துக்கோங்க, மஞ்சள் அதெல்லாம் எடுத்துக்கும் போது பெரிய ஒரு மார்க்கெட் பிளேஸ் இருக்குது தானே.
நான்
அங்கே வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து டேரெக்டாக வந்து பார்க்குறாங்க, குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்குறாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் அங்கேருந்து டேரெக்டாக தானே பர்ச்சேஸ் பண்ணுறாங்க.
இப்போ நான் எப்படி ஃபீல் பண்ணுறேன்னா,
ஈனா மெத்தட் ஒன்று இருக்குது, ஈனா மெத்தட், அதெல்லாம் வந்து டேரெக்டாக தானே வாங்குறாங்க. உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் வந்து பிஸ்னஸ் மேன் வந்து சூஸ் பண்ணலாம்ல.
நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து சினிமா படம் மாதிரி போயிடும். எல்லாரும் என்ன ஃபீல் பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த மக்களோட எமோஷன்ஸை டச் பண்ணிட்டு ஏதாவது கொடுப்போம், ஆனால் அதை காசாக்க மாட்டோம். அதாவது உபதேசம் பண்ணுவோம், பட் அதை நம்ம செஞ்சுக்க மாட்டோம். சரிங்களா? இப்போ இந்த மக்கள்கிட்ட நினச்சி நான் வருத்தப்படுறதுக்கான ஒரே ஒரு விஷயமே அதுதான். எல்லாருமே இப்போ ஒரு சினிமாவில் கூட எல்லாரும் நம்ம எமோஷன்ஸை டச் பண்ணுற மாதிரி ஒரு கான்செப்ட் எடுத்து படமாக்கி ஹிட் அடிச்சிருவாங்க. நம்மளும் அப்படி கொந்தளிச்சிருவோம். படத்தை பார்த்துட்டு வரும்போது அப்படி கொந்தளிச்சு வெளியே வருவோம். 3 மணி நேரம் இருக்கும், அதுக்கப்புறம் மறந்துடுவோம். அந்த கொந்தளிச்சு நம்மளோட டச் பண்ணாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் சூப்பர் ஹிட் டேரக்டராக மாறிடுவாங்க, சூப்பர் ஹிட் ஹீரோவாக மாறிடுவாங்க. அப்புறம் 20 கோடி 40 கோடி 100 கோடின்னு சம்பாத்தியம் போயிடும். அந்த சம்பாத்தியம் ஃபுல்லாக போனதுக்கப்புறம் நம்ம அவங்கள கையேந்தி நிற்கிற மாதிரி இருக்குமே தவிர்த்து, அவங்க ரோல்ஸ் ராய்ஸ் வாங்குறதா இருக்கட்டும், என்ன கார் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஃபாரின் ட்ரிப்பாக இருந்தாலும் சரி, அவங்க இவங்களை யாரையும் கவனிக்க போகிறதில்ல. இந்த மக்களுக்கு இதை ஒரு பேஸ் புரியுற மாதிரி, இப்போ சினிமாக்காரங்க எப்படி இருக்காங்களோ, இப்போ ஒரு சில நல்ல சினிமாக்காரங்க இருக்காங்க. ஆனால் என்னன்னா, லாரன்ஸ் மாதிரி நல்ல ஆட்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன கேட்டால் அவங்க சம்பாதிச்சு கொடுக்குற அளவுக்கு வச்சிருந்தா அந்த கவர்மெண்ட் எதுக்கு இருக்கு? யாரும் போய் உதவி பண்ண வேண்டாம். உதவி பண்ணுற எல்லாரும் பின்னாடி கேமராவோட போகிற மாதிரியே இருக்கு. அந்த அப்படி உதவி செஞ்சு உட்காந்து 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 அவங்கள தூக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கு. அந்த உதவி பண்ற உதவி கான்செப்டை தூக்கி விடல, ஒவ்வொரு கேரக்டரையும் தூக்கி தூக்கி விடுறாங்க. அப்படி உதவி செய்ய வேணாம்னு தான் நான் சொல்றேன். அப்படி நீங்க உதவி யார் இந்த மக்கள் யார்ட்டையும் பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாரும் எதிர்பார்த்து இருக்காதீங்க. இது உங்க காசு, நீங்க கொடுத்த காசு, இது நம்மளோட காசு. அவங்களுக்கு எடுக்க உரிமை இருக்குன்னா நமக்கும் எடுக்க உரிமை இருக்கு. இதை கேட்டு வாங்குங்கன்னு மட்டும்தான் என்னோட பாலிசி.
உங்ககிட்ட எந்த கேள்வி வச்சாலுமே கூட அரசியலை தொட்டு கடைசியில் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்றீங்க. நீங்கள் ஐஏஎஸ் நினச்சா பண்ண முடியும் அப்படிங்கிறீங்க. ஈவன் தோ ஒரு பொலிட்டிஷியனுடைய கண்ட்ரோலில் தான் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க பார்க்குறதில்ல. இப்போ நடைமுறையில் பார்க்கவும் அப்படின்னு தோணுது மக்களுக்கு.
ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டோட அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸரே கலெக்டர்ஸ் தான். இன்னைக்கு கலெக்டர் கையில் தான் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு தாசில்தாரில் ஆரம்பித்து விஏஓ வரைக்கும் கிளியராக முடிகிறதே ஐஏஎஸ் கையில் தான் இருக்குது. பட் ஒவ்வொரு ஐஏஎஸ் நினச்சிருந்தா இதை இன்றைக்கி இந்த நாட்டை எங்கேயோ கொண்டு போயிருக்கலாம். பட் யாரும் அதை அப்படி ஒரு சிலர் ட்ரை பண்ணியிருக்காங்க, சிலர் நல்லதை செஞ்சுருக்காங்க. பட் என்னென்னா அவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷன் பவரை ப்ராப்பராக இங்கே காமிக்கலைங்கிறத என்னோட வருத்தமாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கோயம்பேடு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ சென்னையில் எவ்வளோ நீட் இருக்குது, ப்ராடக்ட் நீட்ஸ் இருக்குன்னு நமக்கு தெரியும். அந்த ப்ராடக்ட் நீட்ஸ் எல்லாம் எங்கே இருந்து இல்லாமல் இப்போ ஒரு வாழைக்காய் தூத்துக்குடி திருநெல்வேலியில இருந்து தான் சப்ளை ஆகி சென்னைக்கு வரப்போகுது. ஏன் சுற்றி இருக்கிற பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள் எதுவுமே வாழை போடுறதுக்கான தகுதியான இடம் இல்லையா, அல்லது எவ்வளோ நீட்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி இல்லையா, எல்லாமே இருக்குது. இது இப்போது என்னென்ன இந்த ஊரில் என்னென்ன நீட்ஸ் இருக்குது, அதுக்கு எங்கேருந்து லாஜிஸ்டிக்ஸ் எவ்வளோ தூரம் டிரான்ஸ்போர்ட் ஆகுது, இந்த லாஜிஸ்டிக்ஸ்லாம் இவ்வளோ தூரம் டிரான்ஸ்போர்ட் ஆக வேண்டாம், டீசல் எக்ஸ்பென்சஸ் இவ்வளோ வர வேண்டாம், இந்த ஆர்டிஓட்டியும் அமைச்சர் ஒரு ரெவன்யூ ஆஃபீஸர்ட்டையும் விஏஓட்டையும் எத்தனை பசலிக்கு எவ்வளோ விளைஞ்சிருக்கு, என்ன பண்ணுறாங்கன்னு ப்ராப்பராக இன்றைக்கி ஒரு ட்ரோனை கொடுத்து கூட ஒரு ஒவ்வொரு விஏவையும் ப்ராப்பராக அளக்க சொல்லலாம். ஒரிஜினலாக நமக்கு தேவையான அளவுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறாங்களான்னு பார்க்க சொல்லலாம். இந்த லிமிட்டடாக நமக்கு இவ்வளோ டிமாண்ட் இருக்குது, இவ்வளோ சப்ளை நம்மளால் கிரியேட்டாக, இப்போ அரிசி இவ்வளோ டிமாண்ட் இருக்குது, இவ்வளோ சப்ளை பண்ண முடியும், இப்போ தால்ஸ் நமக்கு இவ்வளோ டிமாண்ட் இருக்குது, சப்ளை பண்ண முடியும். வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் வெஜிடபிள்ஸ்லாம் அன்றாடமாக நமக்கு தேவையான ஒரு விஷயம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் நமக்கு வந்து ரியலாகவே அங்கனக்குள்ளே விளைஞ்சிச்சுன்னு சொன்னால் ஈஸியாகவே நம்ம அங்கேருந்தே ப்ரொக்யூர் பண்ணிக்க முடியும். இப்படி கொஞ்சம் கொஞ்சம் கால்குலேட் பண்ணியிருந்தா இங்கே விளையாத ஒரு பொருள் தான் நமக்கு வெளியிலேருந்து வரணும். மற்றபடி எல்லாமே இங்கே இருக்கிற டிமாண்ட் சப்ளையை இங்கேயே நம்ம ஈக்குவேட் பண்ணிக்கிட்டோம்னு சொன்னால் வெளியிலேருந்து பெருசாக உள்ளே வர வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. இப்படி சின்ன சின்ன விஷயங்கள். அதேமாதிரி வாட்டர் மேனேஜ்மெண்ட்டில் எவ்வளவோ எத்தனையோ குளங்களை அழகாக கனெக்டிவிட்டி லிங்க்டாக ஒவ்வொரு குளத்தையும் லிங்க் பண்ணிவிட்டு மழை செஞ்ச மழை ஒவ்வொரு நம்ம எதிர்பார்க்குறத விட கடவுள் நிறையவே மழை கொடுத்துட்டார். அந்த மழையை ஃபுல்லாகவே நீங்கள் வந்து காப்பாற்றி நேராக சேவ் பண்ணியிருந்தாலே, கடலுக்கு விடாமல் வச்சுருந்தாலே நம்ம எந்த மாநிலத்துக்குள்ளேயும் சண்டை போட வேண்டாம், தண்ணி தண்ணின்னு கேட்டுட்டு இருக்க வேண்டாம், விவசாயத்துக்கு பயப்பட வேண்டாம், நிலத்தடி நீருக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி 1000 அடி போர் போட்டேன், 2000 அடி போர் போட்டேன்லாம் நீங்கள் போக வேண்டிய அவசியமே கிடையாது. இப்படி எல்லா விஷயத்தையும் யார் சரி பண்ணியிருக்க முடியும்? ஒரு கலெக்டர் நினச்சிருந்திருந்தாருன்னா ஃபுல்லாக ஃபீல்டு ஒர்க் இறங்கி பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் இது நமக்கு எங்கே வந்து நிற்கும்னா நம்ம இம்போர்ட் பண்ணுறதே குறைஞ்சிரும். நமக்கு தேவையான பொருட்களை எப்படி எப்படி பைண்ட் பண்ண முடியும், எவ்வளோ பிளாக் பண்ண முடியுன்றது நம்ம இம்போர்ட் பண்ணுறது குறைஞ்சிச்சுன்னா ஈஸியாக நம்மளோட கரன்சி வேல்யூ மேலே ஏறிடும். இது அதை தாண்டி என்னென்னா ஹைலி ப்ரொடியூஸ் நம்ம பண்ண ஆரம்பிச்சோம்னா நம்மளோட பொருள் இப்போ டாக்ஸிக் இல்லாமல் ஆர்கானிக்காக நம்ம ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சோம்னா நம்மளோட பொருள் உலகம் ஃபுல்லாக சப்ளை ஆகும். சைனாக்கு போட்டியாக நம்மளும் பல பொருட்களை ஏற்றுமதி பண்ணலாம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம பெரிய வல்லரசு நாடாக மாறுறதுக்கான பெரிய சாத்தியக்கூறு இருக்குது. அதை இவங்க யாருமே கை வைக்கலங்கிறது தான் வருத்தம். ஸோ அதை சேஞ்ச் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.